தாத்தா சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, வஉசிலாம் வந்து சிலை வைக்கலையே, ஏன் வைக்கல, கலைஞருக்கு மட்டும் ஏன் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாப்புல. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் நீங்க போனதுலையே தாத்தா, அங்க பார்த்துல எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லிட்டு போட்டிருக்கோங்க, எம்ஜிஆர் ரயில் நிலையம் சொல்லிட்டு, அதெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்க? சரி, நீங்க ஏன் எம்ஜிஆரை பத்தி பேசவே மாட்டீங்க? எனக்கு தெரியுமே. நான் ஓப்பனா கேட்கிறேன், இவங்களுக்கு ஒண்ணு இல்லை, ஒரு 20 பேர், 20 பேருக்கு வந்து திமுக அந்த உறுப்பினர் ஐடி மட்டும் நீங்க காட்டிடுங்க. 100 பேர் வேணாம், ஒரு 20 பேர் நீங்க காட்டிடுங்க. நான் விஜயை பத்தி சத்தியமா நான் பேசுறதே விட்டுறேன். ரோஸ்ட் பிரஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இப்போ அரசியல் களத்துல வந்து 2 பேர் வந்து குறுக்காம இருக்க ஓடிட்டு இருக்காங்க. அதாவது யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து தவெக, இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. சாரிங்க, நாம் தமிழர் கட்சி. இவங்க 2 பேர் வந்து அடிச்சுக்கிறாங்க. அதாவது அவங்க எதுவும் பேச மாட்டாங்க. ஆனா அண்ணன் seeman தான் டெய்லி எங்க போனாலும் சரி மைக்கை பிடிச்சின்னு எதுனா ஒண்ணு பேசி விட்டுறாப்புல. அதாவது டென்ஷன் தான் ஆகுதுங்க நம்மளுக்கும் வந்து கோவம் வருது, எதனா திட்டணும்னு பாக்குறேன், திட்டி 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 வந்து நம்மளுக்கு கடுப்பாகி போச்சு. அதனால நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இந்த மாதிரி வந்து சொல்ற விதத்துல சொன்னா கண்டிப்பா வயசானவருங்க, அதாவது புத்தி மங்கிட்டு இருக்கும், இப்போ ஒரு குழந்தையா மாறி இருப்பாரு. அதனால அவருக்கு இப்போ குழந்தை வந்து எதனா தப்பு பண்ணுச்சுனாலோ இல்லை சாப்பிட மாட்டேன்னு சொல்லிச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? அது பிடிக்கிற மாதிரி கதை சொல்றது, இல்லை வந்து அது நிலா காட்டி சோறு ஊட்டுறது, அந்த மாதிரி இருக்கும்ல. அந்த மாதிரி நான் ஒன்று பண்ண போறேன். அண்ணனுக்கு வந்து எதை காட்டி வந்து குழந்தைகளுக்கு எப்படி சொல்லுவாங்களோ அது புரிய வைக்கிற மாதிரி அவருக்கும் வந்து தாத்தாக்கு வந்து சொல்லி புரிய வைக்க போறேன். தாத்தாக்கு வந்து ஒரு பேரனா என்ன பண்ணணுமோ என்ன சொல்ல போறேனோ அதெல்லாம் சொல்ல போறேன். எல்லாமே பக்கா டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பார்த்தீங்களா, தாத்தாக்கு இதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தானே வந்து கையிலேயே எடுத்துன்னு வந்து தாத்தாக்கு வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இந்த வீடியோ பாருங்களேன்.
இல்ல இப்படித்தான் எங்க பாட்டனார் வஉசிக்கு நீங்க படிக்கல. சொத்தையெல்லாம் அந்த நாட்டு விடுதலைக்கு வித்து கடைசி காலத்துல மண்ணெண்ணை வித்து பொழைச்சானே எங்க பாட்டன், அவனுக்கு ஏதாவது பெருமைக்கு இருக்கா?
அருமை அருமை, சூப்பர்.
சிலை இருக்கா?
இதுல தாத்தா சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, வஉசிலாம் வந்து சிலை வைக்கலையே, ஏன் வைக்கல, கலைஞருக்கு மட்டும் ஏன் வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாப்புல. அவருக்கு தெரியாது, நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம என்ன சொல்லணும்னா, தாத்தா தாத்தா ஒண்ணும் இல்லை தாத்தா, கோச்சிக்காதீங்க, இது மட்டும் கேளுங்க, கேக்குதா? இப்ப தாத்தா வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாரு. தாத்தா நீங்க துறைமுகம்லாம் போனதே இல்லையா? துறைமுகத்துல சிலை வச்சுக்கிறாங்க தாத்தா, பார்த்து இல்லையா? வஉசி சிதம்பரனார் வந்து சிலையை பார்த்தது இல்லையா நீங்க? இருக்கு, சிலை இருக்குது. அப்புறம் வந்து கோவையில் கோவை சிறைச்சாலையில அங்கேயும் வச்சுக்கிறாங்க தாத்தா. அட என்ன தாத்தா நீங்க அதெல்லாம் பார்க்கவே இல்லையா நீங்க? அப்புறம் நெல்லை இல்லை, நெல்லை பக்கத்துல மணிமண்டபம் கட்டி வச்சுக்கிறாங்க தாத்தா. என்ன தாத்தா நீங்க உங்களை எப்படி கொஞ்சமே தெரியல. இந்த மாதிரி தாத்தாக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுங்க, திட்டாதீங்க. ஸோ இந்த இதெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க. அப்புறம் தாத்தா இன்னொரு விஷயம் தெரியுமா? நம்ம இந்த கோவை சிறைச்சாலை இல்ல இப்ப பாதி சிலை தானே இருக்கு, பாதி தானே வச்சிருக்காங்க. இப்போ வந்து அவரோட பிறந்தநாள் வருது, 150 பிறந்தநாள் வருது தாத்தா. இப்போ வந்து வஉசிக்கு வந்து முழு உருவ சிலை வைக்க போறாங்களாம் தாத்தா. உனக்கு தெரியாதுல்ல, ஆனா கண்டிப்பா நீ விரைவில் தெரிஞ்சுப்ப, கண்டிப்பா நீ அங்க போய் பாப்ப. அதெல்லாம் போவ தாத்தா, கவலைப்படாத. அங்கேயே வைக்க போறாங்க பெருசா, தெரியாதா உனக்கு? இது பண்ணாதான் வந்து தாத்தா வந்து குஷியாவாப்புல, அவருக்கு பிடிக்கும் இந்த மாதிரி பேசினாலும் பிடிக்கும். அவர் சும்மா வந்து திட்டக்கூடாது, திட்டாதீங்க நீங்க தாத்தாவை திட்டக்கூடாது. குழந்தை குழந்தை அது நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அப்புறம் இந்த வீடியோ பாருங்களேன்.
பேருந்து நிலையத்துக்கு அடிக்கல் நாட்டுறது அதிமுகவா இருக்கு.
ம்
இதை கட்டி முடிச்சு இப்ப கிளாம்பாக்கத்தில் இருக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டினது வந்து அந்த திட்டத்தை தொடங்கினது வந்து அதிமுகவா இருக்கு.
ம் ம்
அதை முடிச்ச பிறகு பேர் வைக்கிறது அதிமுகவா இருக்கு. அந்த பேருந்து நிலையத்தை நீங்க பாத்தீங்கன்னா அது உதயசூரியன் வடிவத்துல கட்டி வச்சிருக்காரு, முடிச்சு வச்சிருக்காங்க.
ம் ம் இது நம்ம நிறைய வாட்டி சொல்லியாச்சு, தாத்தாக்கு தான் சொல்லி புரிய வைக்கணும். அப்புறம் தாத்தா சொல்றாரு, நீங்க ஏன் வந்து கிளம்பாக்கத்துக்கு வந்து கலைஞர் பேரை வச்சுங்க, கட்டுந்து வந்து ஏடிஎம்கே தானே, நீங்க எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து டென்ஷன் ஆயிட்டு கேக்குறாரு. அவர் டென்ஷன் படுத்துற மாதிரி நீங்க பத்திரிகையாளர்லாம் நீங்க வந்து பொறுமையா சொல்லி கொடுக்கணும். அது சொல்லி கொடுக்காம இப்படி பண்ணா எப்படி இது? நம்ம சொல்லி கொடுக்கலாம் கேளுங்க. தாத்தா நீங்க சொல்றீங்க தெரியுமா, வந்து கலைஞர் பேரை வச்சாங்க, நீங்க வந்து கலைஞர் அதாவது சூரியன்லயே வந்து வடிவமைச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? அப்படிலாம் கிடையாது தாத்தா. இந்த 2018லயே வந்து அந்த கழுகு பருவ அந்த அந்த பிளான் ப்ரூஃப்லாம் தெரியுமா தாத்தா? அந்த கட்டுறதுக்கு முன்னாடி எல்லாம் காட்டுவாங்க, அந்த பிளான் எல்லாம் காட்டுவாங்கல்ல, அதுலயே பாத்தீங்கன்னா சூரியன் வடிவுல தான் இருக்கும் தாத்தா. இது வந்து 2012ல இருந்தே பேச்சுவார்த்தை போயிருந்துச்சு. அதாவது கோயம்பேடு பக்கத்துல இருக்கிற மாதிரி நம்ம அந்த கிளம்பாக்கத்துலயும் கட்டணும், அப்பதான் வந்து மக்கள் வந்து கரெக்டா பஸ் வசதியெல்லாம் கரெக்டா இருக்கும், டிராபிக்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு அப்பயே பேசுனது தாத்தா. என்ன தாத்தா கோயம்பேடுல யாரு கட்டினா தெரியுமா தாத்தா பஸ் ஸ்டாண்டு? இவங்க தான் தாத்தா பேரை மாத்தி வச்சுக்கினாங்க. சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லாம் நீங்க போனதுலையே தாத்தா, அங்க பாத்துட்டு எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லிட்டு போட்டிருக்கோங்க, எம்ஜிஆர் ரயில் நிலையம் சொல்லிட்டு. அதெல்லாம் ஏன் கேட்க மாட்டீங்க? சரி நீங்க ஏன் எம்ஜிஆர் பத்தி பேசவே மாட்டீங்க? எனக்கு தெரியுமே, ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் மலையாளி, அதனால பேச மாட்டீங்க கரெக்டா? அப்படிதானே? சரி சரி சரி, அதெல்லாம் விடுங்க. அப்புறம் என்னமோ சொல்றீங்களே, சாராயத்தை திறந்து வச்சது கலைஞர் சொல்லிட்டு, மூடுனதுதான் தாத்தா கலைஞர், திறந்தது எம்ஜிஆர். அந்த எம்ஜிஆர்ன்ற வார்த்தையை நீ சொல்லவே மாட்டே தாத்தா. உனக்கு தெரியுமா தெரியாதா? அவங்க சொல்லி கொடுக்குறாங்களா இல்லையா உனக்கு? பாவம் அவருக்கு தெரியாதுங்க, ஏங்க திட்டுறீங்க தாத்தாவை? தாத்தாக்கு அழகா அந்த மாதிரி உண்டியல் குலுக்கி அழகா வந்து இப்படி சொன்னா புரிஞ்சுக்க போறாரு. பாவம் குழந்தை மூஞ்சிங்க அது, பிஞ்சு மூஞ்சி தாத்தா. அப்புறம் ஏதோ ஒண்ணு சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? நான் தான் வந்து வேலு நாச்சியார் பத்தி எல்லாம் பேசினேன், அதனால தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு சொல்றீங்களே. அதுக்கப்புறம் சேர சோழ பாண்டிய எல்லாம் தமிழ் தலைவர் ராஜாக்கள் பத்திலாம் நீங்க பேசிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் வந்து எங்கேருந்து படிச்சீங்க தாத்தா? நீங்க எங்கேருந்து படிச்சீங்க? தமிழ் புக்ல தானே படிச்சீங்க. அந்த தமிழ் புக்ல வந்து வெளியிட்டது யார் தாத்தா? கலைஞர் தானே, மறந்துட்டீங்களா?
என்ன தாத்தா,
வேலுநாச்சியார் யாருன்னு தெரியாது, அழகுமுத்து யாருன்னு தெரியாது, சுந்தரலிங்கம் யாருன்னு தெரியாது, பெரும்பிடுகு முத்தரையர் யாருன்னு தெரியாது, அஞ்சலை யாருன்னு தெரியாது, சேர சோழ பாண்டியர் யாருன்னு தெரியாது.
என்ன தாத்தா நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? நீங்க சும்மா சும்மா வந்து இந்த மாதிரி மறந்துடக்கூடாது. ஏன் படிச்சதெல்லாம் மறந்துடுவீங்களா நீங்க? யாரு புத்தகம் தாத்தா, எங்க வெளியிட்டாங்க? அப்புறம் சொல்றீங்க கலைஞர் என்ன சாதனை பண்ணாரு. தாத்தாக்கு தெரியாதுங்க, தாத்தா வந்து கோமா ஸ்டேஜ்ல இருந்தாரு.
நாட்டு மக்களை பத்தி அவர் சிந்திச்சது ஒண்ணு ஒண்ணு பட்டியலிட்டு சொல்லுங்களேன்.
நீ விடு தாத்தா, நான் பாத்துக்கிறேன் தாத்தா. அப்புறம் கலைஞர் வந்து என்னென்னலாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சாதனைகள்லாம் சொல்றேன்னு சொன்னீங்களே, நான் இப்போ சாதனையை தொடங்கணும்னு வச்சுங்களேன், நாளைக்கு நைட்டு வரைக்கும் முடியும். நான் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒரு 25 மட்டும் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. தாத்தா நீங்க கேட்டதுனால தான் சொல்றீங்க, நீங்க வந்து கலைஞர் பண்ண சாதனை எல்லாம் பட்டியலிட சொல்லி சொன்னீங்கல்ல, அதனால நான் உங்களுக்கு இப்போ 1971ல இருந்து 76 வரைக்கும் கலைஞர் என்னென்னலாம் பண்ணாரு, வெறும் 5 வருஷத்துக்கு மட்டும் கலைஞர் என்னென்னலாம் பண்ணாருன்றத நான் சொல்ல போறேன், கேட்டுக்கோங்க. காதை திறந்து வச்சுங்க தாத்தா. தாத்தா கேக்குதா? கேட்டுக்கோங்க. நம்ம அந்த கை ரிக்ஷாலாம் வந்து இழுத்துன்னு போவாங்களா தாத்தா, அதெல்லாம் ஒழிச்சது யார் தெரியுமா தாத்தா? கலைஞர் தான் தாத்தா. அதுக்கப்புறம் இந்த குடிசைகளில் வாழ்வோருக்கு நிரந்தர வீடுகள் கட்டி தருவதற்காக குடிசை மாற்று வாரியம் என்ற அமைப்பை தொடங்குனது யார் தெரியுமா தாத்தா? கலைஞர் தான். தெரிஞ்சுக்கோ தாத்தா. அப்புறம் முதல்வருக்கு கொடியேற்றும் உரிமை எப்போ தெரியுமா கொடுத்தாங்க? 1972. அதுவும் யார் தெரியுமா கொடுத்தது இந்த உரிமையை? கலைஞர் தான் தாத்தா. அப்புறம் பார்வையற்றோருக்கு அறுவை சிகிச்சை செய்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது பேர் தான் வந்து கண்ணொளி திட்டம். எல்லாருக்கும் வந்து கண்ணாடியெல்லாம் வந்து இலவசமா கொடுத்தாங்க தாத்தா. அப்புறம் அந்த பிச்சைக்காரர்கள் மற்றும் தொழிலாளிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, பிச்சைக்காரர்கள்லாம் நீ நினைச்சுக்காத தாத்தா, உன்ன சொல்ல, அது உண்மையான பிச்சைக்காரர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, ரோட்ல வீடு இல்லாம அவங்களாம் வந்து இரவு நேரத்துல வந்து தங்குறதுக்கு வந்து விடுதிலாம் அமைச்சு கொடுத்தாங்க தாத்தா. அப்புறம் இந்த விவசாய தொழிலாளர்கள் கூலி நிர்ணயம் இருக்கு பார்த்தீங்களா, அப்பதான் உயர்த்தப்பட்டுச்சு தாத்தா. அப்புறம் வந்து இந்த நில உச்சவரம்பு சட்டம், அப்புறம் வந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்குன்னு தனி அமைச்சகம் வந்து கலைஞர் பீரியட்ல தான் தொடங்குச்சு தாத்தா. அப்புறம் இந்தியாவிலே முதல் முறையாக கோவையில் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து அப்பதான் தொடங்கினார் தாத்தா. அப்புறம் வந்து நில உச்ச வரம்பு சட்டம் தெரியுமா? தெரியுமா தெரியாதா? அதுவும் அப்பதான் தொடங்குனாங்க. அப்புறம் வந்து விவசாய தொழில்களுக்கான கூலி நிர்ணயம் அப்பதான் உருவாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் படிப்பு வரை மாணவர்களுக்கு இலவச கல்வியும் அப்பதான் கலைஞர் தான் கொடுத்தாரு. விதவைகள்லாம் வந்து கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு அந்த காலத்துல இருந்துச்சு தாத்தா. கலைஞர் தான் வந்து விதவைகள்லாம் வந்து மறுமணம் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நிதி உதவியும் வந்து வழங்கினார் தாத்தா. அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியாம பேசாதீங்க, இன்னும் நிறைய இருக்கு, இருங்க நான் சொல்றேன் உங்களுக்கு. அப்புறம் இந்த சாதி ஒழிப்புக்கு வந்து கலப்பு திருமணம் தான் வந்து பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்களே, அந்த கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கிறதுக்காக கலைஞர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த வந்து சாதி ஒழிப்புக்கு வந்து கலப்பு திருமணம் தான் பண்ணணும்னு சொல்றாங்களே, அதை ஊக்குவிக்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையும் கொடுத்தாங்க. அதாவது கலப்பு திருமணம் பண்றவங்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுத்தாங்க. அதுவும் கலைஞர் பீரியட்ல தான் தாத்தா. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், பெண்கள் பெண்கள்னு சொல்றீங்களே, பெண்களுக்கு வந்து சொத்துல வந்து சம உரிமை வந்து கொடுத்தது யார் தெரியுமா தாத்தா? கலைஞர் தான் கொண்டு வந்தது. தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியாது பாவம். அப்புறம் சிறு மற்றும் குறு விவசாயிகள் பாசன வசதிக்காக மின் மோட்டார்களுக்கு இலவச மின்சார வழங்கும் திட்டம் 1989 நடைமுறைக்கு வந்தது. அதுவும் கலைஞர் பேரு தான் தாத்தா. அப்புறம் பெண்களுக்கு வந்து சொத்தில் சம பங்கு இருக்கு பாத்தீங்களா? அது தெரியுங்களா? பெண்கள் பெண்கள்னு சொல்றீங்களே, பெண்களுக்கு சம உரிமை, அதாவது சொத்துல வந்து சம உரிமை கொடுத்ததும் கலைஞர் தான் தாத்தா. அப்புறம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினர் கல்வி வேலை வாய்ப்புகளை பெற்று உயர்வதற்காக தமிழகத்தில் நிலவி வந்த இடஒதுக்கீட்டு அளவை 69% என்னது 69% உயர்த்தது யார் தெரியுமா? கலைஞர் தான் தாத்தா. தெரியுமா எதுக்குன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் படிச்சு முன்னேறணும், அதுக்காக வந்து இந்த அளவுக்கு முயற்சி எடுத்து அப்பவே பண்ணியிருக்காரு. நீ கேட்டியே ஒண்ணும் பண்ண, இன்னும் நிறைய இருக்கு சொல்றேன் இருங்க. அப்புறம் இந்த மகளிர் சுய உதவி குழு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து 1989 தொடங்குது. இப்பவும் அது செயல்பாட்டுல இருக்கு தாத்தா. மகளிருங்கெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணி ஏதாச்சும் ஆண்டர்பிரினர் பிஸ்னஸ் பண்ணி உயர்வதற்காக, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்வதற்காக வந்து கலைஞர் வந்து அப்பயே கொண்டு வந்துட்டாரு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாத தாத்தா? என்ன தாத்தா நீங்க இதெல்லாம் உங்களுக்கு காட்டினாதான் உங்களுக்கு புரியும். உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணினே இருக்கணும் உங்களை. அப்புறம் இந்த சத்துணவுல முட்டை யார் கொடுத்தது தெரியுமா தாத்தா உங்களுக்கு? அதுவும் கலைஞர் தான். இப்போ முட்டையை நல்லா போட்டு அமுக்குறீங்களே சாப்பிடும் போதா, ஞாபகம் இருக்கு? அந்த முட்டை தான் சொல்றேன் நான் உங்களுக்கு. அது வந்து குழந்தைங்களுக்கு சத்துணவுல வந்து முட்டை கொடுத்தது யார் தெரியுமா? கலைஞர் தான், வேற யாருமே கிடையாது. அப்புறம் ஏழை பெண்களுக்கு திருமண உதவி வழங்கும் மூவலூர் ராமமித்திரம் அம்மையார் திருமண உதவி தொகை திட்டம் கொடுத்துருக்காரு. அப்புறம் அரசு நிறுவனங்களில் பணிபுரிறாங்களே பெண்களுக்கு, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 30% வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்காரு தாத்தா. 1996 சென்னையாக மாறியது மெட்ராஸ் தெரியுமா? இப்போ நம்ம முன்னாடிலாம் வந்து மெட்ராஸ் மெட்ராஸ் சொல்லியிருப்போம், சென்னை என்று மாத்தினது யார் தெரியுமா? கலைஞர் தான் தாத்தா. இப்போ சொல்றீங்களே நான் சென்னைக்கு போறேன் சென்னைக்கு போறேன், அந்த சென்னை பேர் வச்சது யாரு? கலைஞர் தான். அப்புறம் விவசாயிகள் தங்கள் விளைவித்த பொருளை அவர்களே சந்தையில விற்கலாம். அதாவது இப்ப நீங்க பேசி கத்தி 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 ஒரு கூச்சல் போட்டிருக்க தெரியுமா, விவசாயிகளுக்கு என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு. அதாவது அவங்களே நிலத்துல வந்து பயிரிட்டு அவங்களே வந்து விற்கலாம் சந்தையில. அதெல்லாம் வந்து கொண்டு வந்து யார் தெரியுமா? கலைஞர் தான் தாத்தா. அப்புறம் தமிழர்கள் என்ற உணர்வை மறந்து சாதி வாரியாக மக்கள் பிரிந்திருப்பதை போக்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் சமத்துவபுரம் குடியிருப்பு. சமத்துவபுரம் குடியிருப்பு என்ன தெரியுமா? இந்த சாதி மதங்கள்லாம் மறந்து எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு சமத்துவபுரம்னு சொல்லிட்டு ஒரு குடியிருப்பு பகுதியை வந்து கட்டி வச்சது யார் தெரியுமா? கலைஞர் தான் தாத்தா. இப்ப நீங்க சொல்றீங்களே சாதி வேணாம் சாதி வேணாம்னு சொல்லிட்டு, அது ஒரு முன்னெடுப்பு எடுத்தது யாரு? கலைஞர் தான். என்ன தாத்தா நீங்க?
இப்ப சொல்றீங்களே சம பங்கு கொடுக்குறோம் அது கொடுக்குறோம்னு சொல்லிட்டு, அப்பவே தாத்தா பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு. எதுக்கு? உள்ளாட்சி தேர்தல்லாம் இருக்குல்ல பாத்தீங்களா, அதுல அவங்களே நிக்கலாம். 33% கொடுத்து யார் தெரியுமா தாத்தா? கலைஞர் தான். அப்புறம் வந்து இந்த கிராமம் இந்த மலை பகுதியெல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா தாத்தா, அங்கெல்லாம் வந்து பஸ்ஸே வராது, அவங்களாம் நடந்து போவாங்க 10 கிலோமீட்டர் 15 கிலோமீட்டர். அங்கெல்லாம் வந்து பஸ் வசதியை கொண்டு வந்து அங்க போற வழிக்கு மினி பஸ்ன்ற வசதியை கொண்டு வந்து யார் இருந்தா தாத்தா? கலைஞர் தான் தாத்தா. இன்னும் நிறைய இருக்குது, சொல்லி கொடுத்துனே போலாம். அப்புறம் நான் சொன்னேன்னு வச்சுக்க நைட் ஆயிடும், அப்புறம் நைட்டு வர உனக்கு வேலை இருக்கும் தாத்தா, அதெல்லாம் நீ பண்ணணும்ல. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு சொல்லி உனக்கு புரிய வைக்கிறேன். அப்புறம் இதெல்லாம் இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் உனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா உனக்கு புரிஞ்சிருந்தா வந்து நீ இந்த மாதிரிலாம் பேச மாட்ட, இஷ்டத்துக்கு பேச மாட்ட. உனக்கு எது எதெல்லாம் பிடிக்கணுமோ அதை காமிச்சு இந்த மாதிரி காட்டி உனக்கு பேசினா தானே உனக்கு பிடிக்கும் தாத்தா. அதான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். அப்புறம் ஏன் தாத்தா தம்பி கூட சும்மா சண்டை போட்டுனே இருக்க? நீ தம்பி தம்பின்னு இவ்வளவு பாசமா கூப்பிட்ட, இப்போ வந்து கிண்டல் பண்ற. அவர் கட்சி பேர் எதுமா சொன்னி தாத்தா, எதுக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு, உலகம் ஃபுல்லா ரசிகர் இருக்காங்கல்ல, அப்புறம் வந்து உலக வெற்றி கழகம் வைக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ண பாத்தியா தாத்தா? அதுக்கு யாருமே சிரிக்கல தாத்தா, நீ மட்டும் தான் சிரிச்சிருந்த பாத்தீங்களா? ஏன்னா தாத்தா அவர் வந்து தமிழ்நாட்டுல தான் எலெக்ஷன்ல நிக்கிறாரு, அதனாலதான் தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு வச்சாரு. இது கூட தெரியாது தாத்தா, அவர்னா உலகம் ஃபுல்லா நிக்க போறாரு. அப்புறம் தாத்தா நீ வந்து போ தாத்தா, நீ வந்து சும்மா வந்து உன் தம்பியும் நல்லா கெடுத்து வச்சிருக்க. அவன் பாரு தாத்தா, அந்த மாமா பையன் வந்து என்ன பண்றான், என்ன ஃபர்ஸ்ட் ஒண்ணு பேசுறான், உன்ன மாதிரியே இருக்கான் தாத்தா, அப்படியே உரிச்சு வச்சுக்கிற தாத்தா. நீ கருப்பா இருக்கான் வெள்ளையா இருக்கான், அவ்வளவுதான். என்ன சொல்றான்னா, முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த வாரிசு படத்துல வந்து நல்ல படம், உனக்கு பாட்டு வேணும்னா பாட்டு, ஃபைட்டு வேணும்னா ஃபைட்டு, எல்லாமே இருக்குன்னு சொன்னால தாத்தா. இப்ப அவன் என்ன தெரியுமா தாத்தா சொல்றான் அவன், நீங்களே கேளுங்களேன்.
மொகர கட்டையில பாருங்க, மொகர கட்டையில தளபதி. என்ன தளபதி? ரோகிணி திரையரங்கத்துல சேர உடைக்கிறான், அங்க போய் மாநாட்டுல சேர உடைக்கிறான். இவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? திரையரங்கு கூட பட்டாசை கொடுத்துறான் பரதேசி பையன். அவனை கண்டிக்க மக்களே ஒரு நாட்டை திருத்த போறாரா? திரையரங்கு கூட ரோகிணி தியேட்டர்ல பட்டாசு ஒட்டனா இல்லையாங்க? ஒரு ஏதோ ஒரு குப்பை படம், வாரிசுன்னு ஒரு படம், அந்த படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல தியேட்டர்ல சேர மொத்தமா நாசம் பண்ணிட்டான்.
பாத்தீங்கன்னா தாத்தா அவன் பேசின பேச்சு எப்படி பேசுறான் பாருங்க. முன்னாடி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப என்ன சொல்றான், குப்பை படம், அதுக்கு வந்து ரசிகர்கள் வந்து ஓ தளபதி, என்னது தளபதி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான்னு கிண்டல் பண்றான் தாத்தா அவன். பாத்தீங்களா? இப்படி உங்களை மாதிரி அப்படியே அப்படி டிட்டோ தாத்தா. இப்ப நீங்க இப்ப ஒண்ணு பேசிட்டு நாளைக்கு வேற ஒண்ணு பேசுவீங்களா, அதே மாதிரிதான் இவனு என்ன பேச பண்றான், இன்னைக்கு ஒண்ணு பேசி நாளைக்கு ஒண்ணு பேசுறான், இன்னைக்கு ஒண்ணு பேசுறான் நாளைக்கு ஒண்ணு பேசுறான், நாலு அன்னைக்கு இன்னொன்னு பேசுவான் தாத்தா. அதெல்லாம் வந்து வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கான் தாத்தா. இதெல்லாம் வந்து விட்டுருங்க தாத்தா. எனக்கு நல்லா தெரியும் உனக்கு ஏன் தெரியுமா இவ்வளவு கோவம் வருது, எல்லாருக்கும் செலவு வைக்கிறாங்க, ஆனா வந்து seeman உனக்கு மட்டும் தாத்தாக்கு மட்டும் செலவு வைக்கணும் தானே டென்ஷன் ஆகுற. நீ கவலையே படாத தாத்தா, உனக்காக என்னால முடிஞ்ச சிலைலாம் வைக்க முடியல, ஆனா உனக்கு போட்டோ வந்து அழகா ஒரு இடத்துல வரைஞ்சி வச்சிருந்த தாத்தா, எல்லாரும் பாக்குற மாதிரி இருக்கும். பாக்குற எங்கன்னு சொல்லிட்டு பாரு.
நல்லா இருக்கா? அப்புறம் தாத்தா, இன்னும் தாத்தா நீங்க சும்மா வந்து சிலையை ஒடிப்பேன், கலைஞர் சிலையை ஒடிப்பேன்றீங்களே தாத்தா, என்ன தாத்தா குழந்தை போ தாத்தா, நீ சும்மா எதனா என்ன போயிட்டு என்ன போட்டுக்கிட்டு போயிட்டு எதனா பண்றீங்கன்ற போற. அப்புறம் பொம்பளைங்கள்ல இருந்து குழந்தைங்கள்ல இருந்து எல்லாம் செருப்பால் அடிப்பாங்க. இதுக்கு உனக்கு வம்பு, யார் சிலையை போய் தொட போறேன்னு சொன்ன பாரு, கிட்ட நெருங்கிடுவே நீ. அதெல்லாம் வானம் தாத்தா, வீட்டுல ஒழுக்கமா இரு. நம்மளுக்கு என்ன தெரியும், மைக்கில் எதனா ஒண்ணு பேசுறதானே தெரியும், அதை மட்டும் பேசு தாத்தா, புரியுதா? அதெல்லாம் தேவையில்லாத வேலைலாம் பண்ணிக்காத, பண்ணுன்னா முடிச்சிருவாங்க கதையை. அப்புறம் என்ன சொன்னேன், ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு எப்போ ஒடிப்பீங்கன்னு கேட்டதுக்கு, நான் வரும்போது ஒடிப்பேன். எப்போ வருவ, எங்க வருவீங்க தாத்தா, எங்க வருவீங்க, எங்க சீஃப் மினிஸ்டர் வருவீங்களா? நீங்க வரமாட்டீங்கன்னு தானே உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுட்டு தான் சொல்றீங்க ஒடிப்பேன் ஒடிப்பேன்னு. அதெல்லாம் என்னைக்கும் வரமாட்டேன், அது என்னைக்கும் ஒடிக்கவும் முடியாது. தம்பியை வந்து ஏதோ வந்து சொன்னீங்களா தாத்தா, சும்மா சும்மா நோண்டிட்டு இருக்கீங்களா தாத்தா, ஏன் தாத்தா? யாருமே உன்னை வந்து எதிர்த்து பேசவே மாட்டாங்களே, நீங்க என்ன பேசலாம் பதிலே கொடுக்க மாட்டாங்க தாத்தா, நீங்க ஏன் தாத்தா சும்மா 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 பேசினேங்கிற தாத்தா, ஏன் தாத்தா இதெல்லாம் வேண்டாம் தாத்தா. அவங்க பாரு உன்னை எவ்வளவு கேவலமா திரும்ப கலாய்க்கிறாங்க, அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க தாத்தா, சோசியல் மீடியால உன்னை கழுவி ஊத்தாத வார்த்தையில தாத்தா. அதனால தான் நான் உன் தம்பி வந்து சாரி, நான் உன் பேரை வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குற மாதிரி, அதாவது தாத்தாக்கு எப்படி சொன்னா புரியும் அந்த மாதிரி நான் சொல்லி கொடுக்குறேன் தாத்தா. இந்த மாதிரி காமெடிலாம் பண்ணாதீங்க. அது என்ன காமெடி பண்ணிருக்கீங்க? ஏன் வந்து விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்காரு, அது வந்து உலக வெற்றி கழகம் வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிட்டு நீங்களே சிரிக்கிறீங்க பார்த்தா தாத்தா. ஏன் தாத்தா அந்த மாதிரி காமெடி? அவர் எப்படி தாத்தா வைப்பாரு? தமிழக வெற்றி கழகம் தான் வைப்பாரு. ஏன்னா தமிழ்நாட்டில் தானே கட்சி இருக்கு, அவர் தமிழ்நாட்டில் தானே வந்து அரசியல்ல வராரு, உலகம் ஃபுல்லா வராரு. என்ன தாத்தா நீ போ தாத்தா, நீ சும்மா seeman தான் இப்படி பண்றாருன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் வந்து நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகளும் வந்து பண்ற ஒரு சேஷ்டை இருக்கு. ஐயோ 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 ஐயோ, இவங்க என்ன பண்றாங்கன்னா மாவட்டம் தோறுமா ஒரு புதுசா ஒரு ட்ரெண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. என்ன பண்றாங்கன்னா, திமுகல வந்து 100 பேர் வந்து சேர்ந்துட்டாங்க, திமுகல இருந்து தவெக வந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல போடுறாங்க. ஆனா நினைக்கிறேன் அந்த சேனல் பேர் சொல்லக்கூடாது, ஒரு தனியார் சேனலு. அவங்க வந்து இப்போ விஜய்க்கு ஒரு தனியா ஒரு கேம்பெயினே பண்ணிட்டு இருக்காங்கன்னே சொல்லாங்க. அதாவது 100 பேருக்கு மேல சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த 100 பேர் யார் யாருன்னு கொஞ்சம் பாருங்களேன். அங்க பாருங்க, சின்ன சின்ன பசங்களா இருப்பாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, மீச முழிக்காத பசங்களா இருக்காங்க. அவங்களாம் ஓட்டரடி இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. அதாவது அங்கங்க கூட்டின்னு வந்து மண்டபத்தை வச்சு எல்லாருக்கும் துண்டை போட்டு சேர்ந்துட்டுன்னு சொல்றீங்க. நான் ஓப்பனா கேட்கறேன், இவங்களுக்கு ஒண்ணு இல்லை, ஒரு 20 பேருக்கு வந்து திமுக அந்த உறுப்பினர் ஐடி மட்டும் நீங்க காட்டிடுங்க. 100 பேர் வேணாம், ஒரு 20 பேர் நீங்க காட்டிடுங்க. நான் விஜயை பத்தி சத்தியமா நான் பேசுறதே விட்டுறேன். நீங்க 20 பேருடைய ஓட்டர் ஐடின்ற பாருங்க, அவங்களுடைய வந்து உறுப்பினர் அட்டை, திமுக இருந்ததுக்கான உறுப்பினர் அட்டை, திமுக கூட இல்லைங்க, மற்ற கட்சியில இருக்கிற உறுப்பினர் அட்டை மட்டும் நீங்க காட்ட சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி வேலைலாம் பண்றீங்க? அதான் புது விதமா ட்ரெண்ட். அதாவது உங்களுக்கு வந்து கட்சி வந்து பயங்கரமா வளர்ந்துச்சு, அதனால வந்து நிறைய பேர் வந்து கட்சியில வந்து இணைகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை இப்ப கிரியேட் பண்றீங்க. இப்ப அரசியல வந்து சினிமா எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க அதானே? அப்புறம் இன்னொன்னு சொல்றீங்களே, இப்ப நான் பார்த்த நியூஸ்ல வரும்போது இந்த மாதிரி வந்து ஊழல் பட்டியல் வெளியே போறீங்களா? நீங்க இருக்கிற இடத்துலயே ஃபர்ஸ்ட் ஊழலை ஒழிங்க. இப்போ நீங்க அந்த பட்டியலை வெட்டுறதுக்கு முன்னாடி உங்க பட்டியல் ஆல்ரெடி வெளியிட்டாச்சு. நீங்க வந்து ஊழல் பண்ணுது, அப்புறம் வந்து டிக்கெட் வேலை, அப்புறம் அந்த புலி படத்துல மாட்டிக்கின்னு வந்து ஒரு 5 கோடி ரூபாய் ஃபைன் கட்டினீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து மாட்டிக்கினீங்க, அதெல்லாம் வெளியிட்டாச்சு. ஆனா வந்து புதுசா வந்து ஊழல் பட்டியல் வெளியிடுறேன், அந்த பட்டியல் வருன்னு சொல்லிட்டு தேவையில்லாம வந்து மாட்டிக்காதீங்க. அப்புறம் ஏகப்பட்ட கண்டென்ட் கிடைக்கும் உங்களால. விஜய்னா தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் வந்து எதுக்கு நம்மளுக்கு, நம்மளோட கட்சியை பத்தி நீங்க அரசியலுக்கு வரீங்க, நம்ம என்ன பண்ண போறோம் எதை பண்ண போறோம் அதை பத்தி சொல்லி வந்து ஓட்டு கேளுங்க. அதை விட்டு தேவையில்லாம ஊழல் பட்டியலில் வெளியிடுறேன்னு சொல்லிட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அங்க ஒன்றும் கிடையாது, சும்மா நம்மளாம் வந்து எதனா ஒன்று போட்டு ஒரு பில்டப் கொடுக்குறதுன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பில்டப்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. எல்லாருமே உஷாராயிட்டாங்க, பார்த்துங்க. அப்புறம்.